Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வந்து பொம்மி அப்படிங்கிற ஒரு பெண்மணி வந்துட்டு இருபது வயது ஆகுது. அவங்களோட முதல் குழந்தையை வந்து வயிற்றுல வந்துட்டு சுமந்துட்டு இருந்தாங்க. நிறைய கனவுகளோட கனவுகளோட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வலியும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல வந்துட்டு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார மருத்துவமனைக்கு வந்து போயிருக்காங்க. இரவு நேரம் வலி ஏற்பட்டதால அந்த மருத்துவமனைக்கு அவசர அவசரமா வந்து அவங்க வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரம் வந்து அந்த நைட் டியூட்டியில் இருக்கக்கூடிய டாக்டர் வந்து அந்த மருத்துவமனையில இல்லை. ஸோ அந்த செவிலியர் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த நர்ஸ் என்ன செஞ்சிருக்காங்க, நானே பிரசவம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரசவம் பார்த்துருக்காங்க. ஸோ குழந்தையை வந்து எப்படி அந்த குழந்தையை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சரியா கையாளாத காரணத்தினால ரொம்ப அழுத்தம் கொடுத்து குழந்தையோட தலையை வந்து இழுத்துருக்காங்க. ஸோ குழந்தையோட தலை மட்டும் தனியா துண்டிக்கப்பட்டு உடம்பு வந்து அந்த பெண்மணி, அந்த பொம்மின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெண்மணியுடைய வயிற்றுலயே வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ உடனடியாக அங்கிருந்து அவங்க வந்துட்டு பெரிய அரசு மருத்துவமனைக்கு வந்துட்டு அழைக்க செல்லப்பட்டு இப்போ அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொம்மியோட உறவினர்களும் கணவரும் வந்துட்டு போராட்டம் பண்ணிட்டு வராங்க. அந்த செவியல் அந்த செவிலியர் மேல வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும், அந்த இரவு நேரம் பணியில இருக்கக்கூடிய அந்த டாக்டர் வந்து வராத காரணத்தினால தான் இந்த மாதிரியான ஒரு உயிரிழப்பு வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த டாக்டர் மேலேயும் வந்து சீரியஸான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. பட் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அரசு மருத்துவமனையில ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, நூற்றுக்கணக்கான விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. முக்கியமா சொல்ல போனா குழந்தை பிறந்த உடனே ஆக்சிஜன் வந்து ஒருவேளை குழந்தைக்கு சரி வராம ஆக்சிஜன் வந்து இல்ல, மூச்சு பிரச்சனை இருந்தா ஆக்சிஜன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி போன வருஷம் இதே மாதிரி ஒரு பிரச்சனையில வந்து ஆக்சிஜன் ஆக்சிஜன் சிலிண்டர் ஹாஸ்பிட்டல் இல்லாத காரணத்தினால குழந்தைங்க இறந்திருக்காங்க. அதையும் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க பிறந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் ரத்தம் கம்மியா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ரத்தம் ஏத்துறேன்னு சொல்லி ஹெச்ஐவி ரத்தம்னு தெரியாம கூட அந்த ரத்தத்தை வந்து ஏத்திருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துல குழந்தைக்கும் தாய்க்கும் ஹெச்ஐவி வந்து பரவி இருக்கு, நாங்க அந்த ரத்தத்தினாலதான் அப்படின்னு சொல்லி தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மிக சுலபமா வந்து ஏழைகளோட உயிரை வந்து கொஞ்சம் கூட மதிக்காம மிக சுலபமா அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த மாதிரியான பதில்கள் சொல்றாங்க. ஸோ இதையும் தாண்டி பாத்தீங்க அப்படின்னா சரி நம்ம அரசு மருத்துவமனையில தான் இந்த மாதிரி நடக்குது, உயிரிழப்புகள் நடக்குது, குழந்தைய டெலிவரி சரியா பாக்குறது இல்லைன்னு சொல்லி பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க அப்படின்னா அது இன்னும் மோசமா இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சொத்து பத்து நகை எல்லாத்தையும் புடுங்கிட்டு ஒரு டெலிவரிக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பணத்தை வந்து செலுத்த வேண்டியதா இருக்கு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல. குழந்தை பிறந்த உடனே மூணு நாள் கண்டிப்பா வந்து என்ஐசியூல இருக்கணும், அதாவது குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய என்ஐசியூல இருக்கணும், குழந்தைக்கு மூச்சு பிரச்சனை இருக்கு அது இருக்குன்னு சொல்லி அதுக்கும் ஒரு மூணு நாள் வந்து அங்க தங்க வச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போனா காசும் இல்லை, அது இல்லாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம வந்துட்டு சிகிச்சை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி உயிருக்கு உத்தரவாதமும் இல்லை. அப்போ ஏழைங்க எங்க தாங்க போவாங்க? எவ்வளோ ஒரு கோபமா இருக்கு. ஸோ அந்தந்த பணியில இருக்கக்கூடிய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு டாக்டர் பதவியில டாக்டர் அப்படிங்கிற ஒரு படிப்பை படிச்சுட்டு இந்த மாதிரியான செயல்கள் பண்றது உண்மையிலேயே ரொம்ப வருத்தத்தக்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதையும் தாண்டி சில ஹாஸ்பிட்டல்ல சில டாக்டர்ஸ் பண்றாங்க. அதையும் தாண்டி சில ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா எனக்கு எல்லாமே தெரியும், நான் இருபது வருஷமா இந்த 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 நர்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஸோ என்னால ஆப்ரேஷன் கூட பண்ண முடியும்னு சொல்லி ரொம்ப தைரியமா ஒரு டெலிவரி பாக்குறாங்கல்ல, கண்டிப்பா அந்த மாதிரியா இருக்கக்கூடிய நர்ஸுகளை வந்துட்டு தண்டிக்கப்பட்டா மட்டும்தான் இந்த மித்த இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இந்த ஹெட் நர்ஸ் இந்த மாதிரி வந்து வேலைகள் எல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க ஒரு வேளை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிருந்தீங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.